வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொழும்பின் இரண்டு பக்கத்தை மாற்றுவோம். கொழும்பு மேயராக பதவியேற்ற விராஹெலி பல்தசார் தெரிவிப்பு. விமான விபத்து இடிபாடுகளுக்கு இடையில் 100 பவுன் தங்க நகைகள் மீட்பு. பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறும் கருத்துக்களால் நாம் திருப்தி அடைய முடியாது. சஜித் பிரேமதாச. RCB வெற்றி கொண்டாட்ட உயிரிழப்பு சம்பவம், மூவர் கொண்ட குழு அமைப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். கொழும்பு இலங்கையின் பணக்கார நகரமாக இருந்தாலும் அதன் இரண்டு பக்கம் இப்போது கொழும்பை மூழ்கடித்துள்ளதாகவும் கொழும்பு நகரத்தில் வாழும் மக்களுக்கு வெளிச்சம் வழங்குவதில் தனக்கு மிகப்பெரிய பங்கு இருப்பதாகவும் கொழும்பு மாநகர சபையின் மேயர் பதவியேற்றுள்ள விராஹெலி பல்தசார் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேயராக பெரும்பான்மை உறுப்பினர்களால் தேசிய மக்கள் சக்தியின் விராஹெலி பல்தசார் திங்கட்கிழமை தெரிவு செய்யப்பட்டார். இன்று புதன்கிழமை காலை கொழும்பு மாநகர மேயராக பதவியேற்றுள்ளார். இதன் போது கருத்து தெரிவிக்கையிலே விராஹெலி பல்தசார் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், மக்களின் பங்கேற்புடன் கொழும்பின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என நம்புகின்றேன். கொழும்பு மாநகர சபையின் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டதை ஒருபோதும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை. எனது வெற்றி ஒரு கூட்டு முயற்சியின் விளைவாகும். இந்த நகரத்தையும் மாற்றுவோம் என்று குடிமக்கள் குரல் எழுப்பியுள்ளனர். இந்த நகரத்தை மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. கொழும்பு இலங்கையின் பணக்கார நகரமாக இருந்தாலும் அதன் இரண்டு பக்கம் இப்போது கொழும்பை மூழ்கடித்துள்ளது. நகரத்தில் வாழும் மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதில் எனக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளது. ஒழுங்கற்ற திட்டங்களை காரணமாகவே கொழும்பில் பல பாரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவை அனைத்தும் தீர்க்கப்பட வேண்டும். கொழும்பு நகரத்தில் உலகின் மிகவும் வளர்ந்த நகரங்களில் ஒன்றாக மாற்ற வேண்டும். அக்கட்சி அல்லது சிறந்த வேறுபாட்டில் 117 உறுப்பினர்களின் கூட்டு பணியிலேயே வெற்றி அடங்கியுள்ளது. எனவே அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர மேயர் என்றாவது ஒரு நாள் தனது அரசாங்க அதிகாரத்தை இழந்து நீதியின் முன் நிறுத்தப்படுவார் என்று பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பாக அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர மேயர் கடந்த காலங்களில் ரகசிய வாக்கெடுப்பிற்கு எதிராக இருந்துள்ளார். ஆனால் அதனை மறந்து இன்று அவர் ரகசிய வாக்கெடுப்பின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்காக அவர் இப்பொழுது இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் தனது அரசாங்க அதிகாரத்தை இழந்து நீதியின் முன் நிறுத்தப்படுவார். கடந்த காலங்களில் மக்கள் விடுதலை முன்னணி ரகசிய வாக்கெடுப்பிற்கு எதிராக பல தடவைகள் கருத்து தெரிவித்துள்ளன. குறிப்பாக இந்த பாராளுமன்றத்தில் தற்போதைய ஜனாதிபதி கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் போது பல தடவைகள் ரகசிய வாக்கெடுப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ரகசிய வாக்கெடுப்பால் மக்களின் யோசனை வெளியில் தெரிவதில்லை. அதனால் ரகசிய வாக்கெடுப்பில் தான் டீல் போகிறது. மக்கள் விடுதலை முன்னணி தினமும் கூறுவது ரகசிய வாக்கெடுப்பு விரோதமானது. இந்த தேர்தல் முறைமையை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் கட்சியில் இருக்கும் போது குறிப்பிட்டுள்ளார்கள். ஆனால் இன்று ஆளும் கட்சி சென்றதும் அந்த யோசனை மாறியுள்ளது. நான் அதனை நினைத்து ஆச்சரியப்படவில்லை. ஏனென்றால் நீங்கள் அனைவரும் எதிர்கட்சியிலிருந்து சொல்வதெல்லாம் ஆளும் கட்சிக்கு சென்றவுடன் அதனை மாற்றியுள்ளீர்கள். அதனால் அதனை நினைத்து நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அன்று கூறியதை இன்று கூற மாட்டீர்கள். இந்த பக்கம் இருக்கும் போது கூறுவதை அந்த பக்கம் சென்று செய்ய மாட்டீர்கள். இதனால் நாம் அதை பற்றி ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என்று கூறியுள்ளார். கொலன்னாவ நகர சபைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு அதிக வாக்குகளை பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட நரேகன் பிகே சுசில் குமார ஹொஸ்தாவின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் கையொப்பத்துடன் வெளியிட்ட அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. கொலன்னாவ நகர சபையின் தலைவர் மற்றும் பிரதி தலைவர் நியமிப்பதில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிர்வாக குழு மற்றும் கட்சி செயற்குழுவின் முடிவுக்கு இணங்க செயற்படாததால் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் அவரின் கட்சி உறுப்புரிமை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் யுத்தம் காரணமாக கடும் நெருக்கடி நிலைசார் பிரச்சினை எழுந்துள்ளது. நமது நாட்டை சேர்ந்த 10,000 முதல் 20,000 பேர் அளவிலானோர் இஸ்ரேலில் வேலை செய்து வருகின்றனர். இவர்களின் உயிர் பாதுகாப்பு விடயத்திலும் பிரச்சினை எழுந்துள்ளது. இலங்கை ஏற்றுமதி வருமானத்திற்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் தேயிலை ஏற்றுமதியில் ஈரான் முக்கிய இடத்தை வகிக்கின்றது. இந்த யுத்த சூழ்நிலைக்கு மத்தியில் தேயிலை தொழில் மற்றும் ஏற்றுமதிக்கு முகம் கொடுக்க நேரிடும் கடுமையான பாதுகாப்புகள் குறித்து பேசி கலந்துரையாட வேண்டும். இந்த யுத்தம் எரிபொருள் விலைகளிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இது பொருளாதார வளர்ச்சி, உற்பத்தி திறன், தொழில்துறை கட்டமைப்பு மற்றும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் முறையான விவாதத்திற்கு நாம் பிரவேசிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நிலையிற் கட்டளை 19(1) கீழ் காணப்படும் ஏற்பாடுகளுக்கு அமைய இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தினால் நமது நாட்டிற்கு ஏற்படும் தாக்கம் குறித்து விவாதம் ஒன்றை நடத்த கோரி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்த பிரேரணையினை முன்வைத்து கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த பிரேரணைக்கு 20க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது இணக்கத்தை தெரிவித்தனர். வரையறுக்கப்பட்ட அணு ஆயுத யுத்தம் ஒன்றின் பாதிப்பையும் சந்திக்க வேண்டியிருக்குமான சூழலும் உருவாகி வருகின்றது. இதனால் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனையும் எழும்பியுள்ளதால் இன்றே அல்லது நாளையோ அவசர நிலைமைகளின் அடிப்படையில் விவாதத்தை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். நிலையேற் கட்டளைகளை இடைநிறுத்தி வைத்து இந்த பிரச்சினை தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டையும் தலையீட்டையும் முன்வையுங்கள். இதுவரை எந்த முறையான பதிலும் முன்வைக்கப்படவில்லை. தனிப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூறும் கருத்துக்களால் நாம் அதிருப்தி அடைய முடியாது. இந்த விவகாரம் குறித்து விரைந்து தீர்மானம் ஒன்றை சபாநாயகரிடமிருந்து எதிர்பார்க்கின்றேன் என எதிர்க்கட்சி தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். வல்வெட்டித்துறை நகர் சபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவானார். வல்வெட்டித்துறை நகர் சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளர் தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று வல்வெட்டித்துறை நகர் சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. 16 உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகர் சபைக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 ஆசனங்களையும், இலங்கை தமிழ் அரசு கட்சி 5 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனங்களையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தவமலர் சுரேந்திரநாதனுக்கு 7 பேரும், இலங்கை தமிழ் அரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட மகாலிங்கம் மயூரனுக்கு 6 பேரும் ஆதரவு வழங்கினர். தேசிய மக்கள் சக்தியின் 3 பேரும் வாக்களிப்பில் நடுநிலை வகித்தனர். பிரதி தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நாகதம்பி பத்மநாதன் தெரிவானார்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நகராட்சியின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவாகியுள்ளார். வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இன்று காலை 8:30 மணிக்கு பெரும்பான்மை உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய தவிசாளரை தெரிவு செய்யும் நிகழ்வு பகிரங்கமாக இடம்பெற்றது. மொத்தமாக 16 உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகராட்சிக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 5 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தவமலர் சுரேந்திரநாதனுக்கு 7 பேரும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட மகாலிங்கம் மயூரனுக்கு 6 பேரும் ஆதரவு வழங்கினர். தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த 3 பேரும் நடுநிலை வகித்தனர். உப தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாகத்தம்பி பத்மநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் MK Sivajilingam, Tamil தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி செயலாளர் கிருபா கிரிதரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் டொமினிக் பிரேமநாந்த், கரவெட்டி பிரதேச சபையின் உபதவிசாளர் தியாகராசா தயாபரன் மற்றும் கட்சிகளின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், நகராட்சி மன்ற உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர்.
அடுத்து வருவது உலக செய்தி. அகமதாபாத்தில் விமான விபத்து நிகழ்ந்த இடத்தில் இடிபாடுகளுக்கு இடையிலிருந்து கிடைத்த 100 பவனுக்கு மேற்பட்ட தங்க நகைகள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து கடந்த 12ஆம் தேதி லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியன் விமானம் அடுத்த சில நிமிடங்களில் அருகிலிருந்த பிஜே மருத்துவ கல்லூரி விடுதி கட்டடம் மீது மோதி விமானம் வெடித்து சிதறி விபத்திற்குள்ளானதில் அதில் பயணம் செய்தவர்கள், விடுதியிலிருந்து மாணவர்கள், பொதுமக்கள் என மொத்தம் 279 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். குறித்த விபத்தில் பயணிகளின் உடைமைகளும் விமான பாகங்களும் சிதறி கிடந்த நிலையில் விலை உயர்ந்த பொருட்களை தேடும் பணியில் ஈடுபட்ட போது இதில் 800 கிராமிற்கு மேற்பட்ட தங்க நகைகள், கடவுச்சீட்டுகள், பகவத்கீதை புத்தகம் ஆகியவற்றை மீட்டனர். இவை அனைத்தையும் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மீட்கப்பட்ட அனைத்து உடைமைகளும் ஆவணப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவை நெருங்கிய உறவினர்களிடம் விரைவில் திருப்பி தரப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
ஈரான் மீது நடத்திய தாக்குதலுடன் இணைந்து இஸ்ரேலின் ராணுவம் காசா நிலப்பரப்பிலும் தமது தரைப்படை நடவடிக்கைகளை தொடர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் ஜபலியாய் பகுதியில் இஸ்ரேலின் 162வது படைப்பிரிவு முன்னேற்றத்தை தொடர்ந்த போது நேற்றிரவு நடந்த ஒரு சம்பவத்தில் 3 பயங்கரவாதிகளாக சந்தேகிக்கப்படும் நபர்கள் இஸ்ரேல் படைகளின் அருகே வந்ததை கவனித்த படையினர் காற்று படையெடுப்பை கோரியதாகவும் அப்பகுதியில் ஹமாஸ் பயன்படுத்தியதாக கூறப்படும் ஒரு கட்டிடமும் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது எனவும் இராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய காசா பகுதியில் செயற்படும் இஸ்ரேலின் 252வது படைப்பிரிவு இருவரை அபாயகரமான சந்தேக நபர்களாக அடையாளம் கண்டு தாக்கியதாகவும் ஹமாஸ் சுரங்க கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதனைத் தொடர்ந்து தென்காசாவின் கான் யூனிஸ் பகுதியில் 36வது படைப்பிரிவு ஹமாஸ் கட்டமைப்புகளை அழித்து அந்த பகுதியை கைப்பற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் இஸ்ரேலின் ராணுவம் தெரிவித்துள்ளது. அந்த பகுதியில் நடந்த மற்றொரு சம்பவத்தில் ஒரு கட்டிடத்தில் மனிதாபிமான உதவிகள் இருப்பதாக முதலில் தோன்றியதாகவும் பின்னர் அது ஹமாஸ் அமைப்பால் சிதற வைக்க பரிசோதிக்கப்பட்ட வெடிகுண்டாக இருந்தது என சந்தேகிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இஸ்ரேல் படையினர் 2 வெடிகுண்டுகளை அந்த கட்டிடத்தில் வீசியதன் விளைவாக ஹமாஸ் பொருத்திய குண்டு வெடித்து கட்டிடம் முற்றிலும் இடிந்து விட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெறுவதால் காசா மக்களுக்கான நிலைமை மேலும் மோசமடைந்து வருகின்றது என்பதே சர்வதேச கருத்தாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. RCB அணியின் வெற்றி கொண்டாட்ட நெரிசலில் சிக்கி 11 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ள நிலையில் எதிர்காலத்தில் இதுபோன்று நடக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பதற்கு 3 பேர் கொண்ட குழுவை BCCI அமைத்துள்ளது. BCCI செயலாளர் தேவஜித் சைக்கியா தலைமையில் பொருளாளர் பிரேபதேஜ் சிங் பாட்டியா, உப தலைவர் ராஜீவ் சுக்லா ஆகியோர் குழுவில் உள்ளனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.